கண்ணியம் நிறைந்த பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, அன்பு தாய்மார்களே, நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய எல்லா பாக்கியங்களும் எல்லா அருள்களும் என்றும் நிலவட்டும். அவனுடைய ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அன்புக்கும் ஷஃபாத்துக்கும் தகுதி வாய்ந்த மக்களாக எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் ஏற்றுக்கொள்வானாக. இன்றைய தினம் ஈதுல் அதுஹா என்கின்ற தியாக திருநாள். ஈத் என்றால் பெருநாள் என்று பொருள். அதுஹா என்றால் உதுஹியா கொடுக்கக்கூடிய பெருநாள். உதுஹியா என்பது ஆடு மாடு ஒட்டகம் இவற்றுள் ஒன்றை இன்றைய தினம் அல்லாஹ்விற்காக இறை தூதர் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நினைவை போற்றக்கூடிய வகையில், அவர்கள் கற்றுத்தந்த தியாகத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய வகையில் அல்லாஹ்வுக்காக அறுத்து பலியிட வேண்டிய நாள் இந்த நாள். இந்த நாளில் ஒரு அடியான் செய்யக்கூடிய அமல்களிலெல்லாம் மிகச்சிறந்த அமலாக உதுஹியா என்கின்ற குர்பானியை கொடுப்பதுதான் இருக்கிறது என்று, அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமான அமலும் அதுதான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த பெருநாளை நம்முடைய சொல் வழக்கில் நாம் ஹஜ்ஜு பெருநாள் என்று அழைக்கின்றோம். ஹஜ்ஜு பெருநாள் என்று சொல்வதற்கு காரணம், இன்றைய தினம் ஹாஜிகள் துல்ஹஜ்ஜு பிறை பத்தாவது அன்று ஹஜ்ஜினுடைய மிக முக்கியமான நாள் அவர்களுக்கு. இன்றைய தினம் அவர்கள் நான்கு அமல்களை மக்காவிலே இருந்து கொண்டு மினாவிலே இருந்து கொண்டு அவர்கள் நிறைவேற்றுவார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுக்கு என்ன பிரதிபலன் கிடைக்கும் என்று சொல்லும்போது, நன்மைகள் நிறைந்த ஹஜ்ஜின் பிரதிபலன் சுவனத்தை தவிர சொர்க்கத்தை தவிர வேறு எதுவும் இல்லை என்று சொன்னார்கள். ஒரு மனிதன் செய்யக்கூடிய ஹஜ்ஜு என்கின்ற வணக்கம் நன்மைகள் நிறைந்ததாக இருக்கும் பட்சத்தில் அதற்கு அல்லாஹ் சுவனத்தையே கூலியாக தருகின்றான், இதற்கு மேல் தர என்ன இருக்கிறது என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவனத்தை தவிர வேறு எதுவும் அதற்கு கூலி இல்லை, அதற்கு கீழான கூலி எதுவும் அதற்கு கொடுக்க இயலாது, சொர்க்கத்தையே கொடுக்க வேண்டும் என்றுதான் அல்லாஹ் அதை கொடுக்கிறான் என்பதை தன்னுடைய அந்த சொல்லின் மூலம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்த்தி காட்டுகிறார்கள். நன்மைகள் நிறைந்த ஹஜ் என்றால் என்ன? நன்மை அல் பிர் அல் ஹஜ்ஜுல் மப்ரூர், ஒப்புக்கொள்ளப்பட்ட என்று சொல்வதற்கு பதிலாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்மைகள் நிறைந்த ஹஜ்ஜின் பிரதிபலன் கூலி என்று சொல்கிறார்கள். நன்மை என்றால் என்ன என்ற கேள்விக்கு அருள்மறையாம் திருக்குர்ஆனுடைய வசனங்களின் மூலம் நாம் விளக்கங்களை தேடினால் அல்லாஹ் கூறுகின்றான், அல் பிர் என்கின்ற நன்மை என்றால் என்ன? லைசல் பிர் அந்து வல்லு உஜூஹக்கும் கிபலல் மஷ்ரிகி வல் மக்ரிப், கிழக்கு நோக்கியோ மேற்கு நோக்கியோ வணக்க வழிபாடுகளின் போது உங்களுடைய முகத்தை நீங்கள் திருப்பி வைத்துக் கொள்வது மட்டுமல்ல நன்மை என்பது. திசைகளை நோக்கி உங்களுடைய முகத்தை திருப்பி வைத்துக் கொண்டு இறை வழிபாட்டிலே திளைப்பது மட்டும் நன்மை என்று நீங்கள் நினைத்துக் கொண்டீர்களா?
இறைவனை திருப்திப்படுத்தி விட்டால் போதும், வணக்க வழிபாட்டில் ஈடுபட்டு விட்டால் போதும், நன்மைகளை நாம் குவித்து விடலாம் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டீர்களா? அல்லாஹ் சொல்கிறான், அது மட்டுமல்ல நன்மை, அதுவும் நன்மைதான், ஆனால் அது மட்டுமே நன்மை அல்ல. வலாக்கின்னல் பிர், ஆயினும் நன்மை என்றால் என்ன? மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், அல்லாஹுவை மறுமை நாளை ஏற்றுக்கொண்டு தொழுகையை நிலைநாட்டி தான தர்மங்களை கொடுத்து உற்றாருக்கும் மற்றோருக்கும் உறவினருக்கும் அண்டை அயலகத்தாருக்கும் நீங்கள் நல்லபடியாக ஒரு நல்ல மனிதனாக நடந்து கொள்வதும், சோதனைகளின் போதும் நெருக்கடிகளின் போதும் நீங்கள் சகிப்புத்தன்மையோடும் இருப்பதற்கு பெயர்தான் நன்மை என்று எல்லாம் வல்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். சோதனைகளின் போது சகிப்புத்தன்மையோடு இருப்பது நன்மையின் ஒரு பகுதி. இது இறை தூதர் இப்ராஹிம் நபி அவருடைய வாழ்வில் தூக்கலாக காணப்படுகின்ற செய்தி. அவர்களைப் போல் சோதிக்கப்பட்டவர்கள் யாரும் இல்லை என்று சொல்லத்தக்க அளவில் அல்லாஹ்வே சொல்கிறான், இப்ராஹிம் நபியை நாம் சோதித்தோம். வெதிப்தலா இப்ராஹிம் ரப்புஹு பி கலிமாத், பல கட்டளைகளை கொடுத்து இதை செய்யுங்கள், இதை செய்யுங்கள், இதை செய்யுங்கள் என்று அடுக்கடுக்காக ஒவ்வொன்றையாக கொடுத்து கொடுத்து கொடுத்தவர்களை நாம் சோதித்துக் கொண்டே இருந்தோம். இந்த சோதனைகள் அனைத்திலும் இப்ராஹிம் நபி அவர்கள் வென்றார்கள். அதாவது அல்லாஹுவின் கட்டளைகள் அனைத்தையும் அவர்கள் ஏன் எதற்கு என்று கேள்விகளை கேட்காமல் பின்பற்றி கொண்டே இருந்தார்கள். அப்படி பின்பற்றியதனால் நாம் இப்ராஹிம் நபியை மக்கள் தலைவராக ஆக்கிவிட்டோம். கால இன்னி ஜாயிலுக்க லின்னாசி இமாமா, மக்களுக்கு இப்ராஹிமே நாம் உம்மை தலைவராக்கி விட்டோம் என்று அறிவித்தோம் என்று எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குரானில் சொல்லி காட்டுகிறான். எனவே மக்களுக்காக கவலைப்படுவதும் சோதனைகளை தாங்கிக் கொள்வதும் இறை தூதர் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மிக உயர்ந்த பண்பு. அதிலும் சொல்ல போனால் அவர்கள் மிகப்பெரிய பாவச் செயல்களில் ஈடுபடக்கூடியவர்களுக்காக கூட இறை தூதர் இப்ராஹிம் நபி அவர்கள் மனமிறங்கி அல்லாஹ்விடத்திலே, யா அல்லாஹ், இவர்களை நீ மன்னித்தால் என்ன, இவர்களுக்கு மன்னிக்கப்படுவதற்கு நீ ஒரு வாய்ப்பை கொடுக்கலாமே என்று அல்லாஹ்விடத்திலே மன்றாடுகின்றார்கள். இறை தூதர் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலமும் இப்ராஹிம் நபியினுடைய காலமும் ஒரே காலம்தான். லூத் நபி அவருடைய சமுதாயத்து மக்கள் எவ்வளவு கொடூரமான பாவத்தை செய்தார்கள் என்பதை நாம் அறிவோம். அதுவரைக்கும் உலகத்திலே எந்த சமுதாயமும் செய்திருக்காத ஓரினச் சேர்க்கை என்கிற அந்த பாவச் செயலை உலகத்துக்கு அறிமுகப்படுத்தியவர்களே லூத் நபியுடைய சமுதாயத்து மக்கள் தான். அவர்களை அழிப்பதற்காக மலக்குமார்களை எல்லாம் வல்ல இறைவன் அனுப்பி வைக்கின்றான். அந்த மலக்குமார்கள் இப்ராஹிம் நபியினுடைய வீட்டிலே வந்து அவர்களோடு உரையாடி விட்டுத்தான் அந்த சமுதாயத்தை நோக்கி போக முற்படுகிறார்கள். அப்படி போக முற்படுகின்ற போது எதற்கு நீங்கள் வந்திருக்கின்றீர்கள் என்று விசாரிக்கிறார்கள் இப்ராஹிம் நபி. அப்போது மலக்குமார்கள் சொன்னார்கள், இன்னா உர்சில்னா இலா கௌமி லூத், லூத் நபியினுடைய சமுதாயத்து மக்களை அடியோடு அழிப்பதற்குத்தான் அல்லாஹ் எங்களை அனுப்பியிருக்கின்றான் என்று சொல்கிறார்கள். அப்போது இப்ராஹிம் நபி அவர்கள் அந்த மலக்குமார்களிடத்திலே தர்க்கம் செய்தார்கள். யுஜாதிருனா ஃபீ கௌமி லூத், லூத் நபியுடைய சமுதாயத்து மக்களுக்கு ஒரு அவகாசம் கொடுக்க கூடாதா என்று மலக்குமார்களிடத்தில் இப்ராஹிம் நபி அவர்கள் தர்க்கம் செய்தார்கள். பாவம் செய்யக்கூடியவர்களை கூட உடனடியாக தண்டிக்க வேண்டும் என்று நினைப்பதல்ல, அவனும் சொர்க்கத்துக்கு போவதற்கான வழிகளும் வாய்ப்புகளும் இருக்கின்றனவா என்று சிந்திப்பது இறை தூதர் இப்ராஹிம் நபி அவருடைய பண்பு. அவருடைய தந்தை இறைவனுக்கு இணை கற்பிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். தந்தைக்கு அறிவுரை சொன்னார்கள் இப்ராஹிம் நபி. கேட்கக்கூடிய மனப்பக்குவம் தந்தைக்கு இல்லை. ஒரு கட்டத்திலே சொன்னார்கள், இப்படியே நீங்கள் இருப்பீர்களானால் இறைவன் உங்களை தண்டித்து விடுவானோ என்று எனக்கு பயமாக இருக்கிறது என்று சொன்னார்கள். தந்தை சொன்னார், இதற்கு மேல் பேசினால் உன்னை நான் கல்லால் அடித்துக் கொள்வதை தவிர எனக்கு வேறு வழியே கிடையாது என்று தந்தை மிரட்டினார். அப்போது இப்ராஹிம் நபி அவர்கள் அப்படி மிரட்டுகின்ற, இறைவனை மறுக்கின்ற, இறைவனுக்கு இணை கற்பிக்கின்ற தன்னுடைய தந்தையை பார்த்து சொல்கின்றார்கள், சஸ்தக்ஃபிரு லக ரப்பி இன்னஹு கான பி ஹஃபியா, நான் உங்களுக்காகவும் இறைவனிடத்திலே மன்றாடுவேன், உங்களுடைய இந்த பாவத்தையும் மன்னிப்பதற்கு இறைவா என்னுடைய தந்தைக்கு நீ மன்னிப்பு வழங்க வேண்டும் என்று நான் இறைவனிடத்திலே கேட்பேன். ஏனென்றால் என் இறைவன் என் மீது இரக்கம் உள்ளவன் தான், நான் கேட்டால் கொடுப்பான் என்றுதான் நினைக்கிறேன் என்று சொன்னார்கள். நான் கேட்டு இறைவன் மறுக்க மாட்டான், இறைவன் எனக்கு கொடுப்பான் என்று நான் நம்பிக்கையோடு இறைவனிடத்திலே கேட்பேன் என்று சொன்னார்கள். இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னவென்றால், இறைவனை மறுக்கக்கூடியவர்களுக்கும் மனமிறங்கி அவர்களுக்கு நேர்வழி கிடைக்க வேண்டும் என்று நினைப்பதும் அவர்களுக்காக கவலைப்படுவதும் இப்ராஹிம் நபியின் பண்பு. மாபெரும் பாவச் செயலை செய்யக்கூடியவர்களுக்கும் கூட மன்னிப்பு கிடைக்க வேண்டும் என்று நினைப்பதும் அதற்காக ஏங்குவதும் கவலைப்படுவதும் இறைவனிடத்திலே மன்றாடுவதும் இறை தூதர் இப்ராஹிம் நபியினுடைய பண்பு. அந்த பண்பை தான் இந்த பெருநாள் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றது. இறை தூதர் இப்ராஹிம் நபியினுடைய வாழ்க்கையை நாம் படித்தோம் என்று சொன்னால் சில பண்புகள் மாத்திரம்தான் நமக்கு தூக்கலாக தெரியும். மகனை அறுத்து பலியிடுவதற்கு அவர்கள் முன் வந்த அந்த தியாகத்துக்கு முன்னால் அவர்களுடைய மற்ற மற்ற தியாகங்கள் சிரித்து காணப்படுகின்றன, சின்னதாக தெரிகின்றன. ஆனால் உள்ளபடியே சொன்னால் மிக பெரும் மாண்புக்கும் மரியாதைக்கும் உரியவராக, மிகப்பெரிய நற்குணங்களுக்கு சொந்தக்காரராக இறை தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள். இந்த பண்பு ஒவ்வொரு மூமினிடத்திலும் வர வேண்டும் என்பதுதான் அல்லாஹ்வின் நோக்கம். அதைத்தான் எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குரானில் அல் பிர் என்கிற வார்த்தைக்கு விளக்கம் அளிக்கின்ற போது, வலா கின்னல் பிர்ர மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆகிரி வகாம ஸலாத்த வாத்த ஸகாத், தொழுகையை நிலைநாட்டுகின்றார், ஏழைகளுக்கு வாரி வழங்குகின்றார், உற்றாருக்கும் மற்றோருக்கும் ஒரு இரக்கப்படுகிறார், கவலைப்படுகின்றார். சோதனைகளும் போகல் மூஃபூன பி ஆஹதிஹிம் இதா ஆஹது, ஒப்பந்தங்களை அவர்கள் நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். சோதனைகளின் போது சகிப்புத்தன்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இந்த பண்புகளை எல்லாம் ஒருவர் கடைபிடிப்பார் என்றால் அதுதான் நன்மை.
இந்த நன்மைகளை சுமந்து ஒரு ஹாஜி தன்னுடைய ஹஜ்ஜை நிறைவேற்றுகின்ற போது அந்த ஹஜ்ஜுக்கு சொர்க்கமே கூலி என்று எல்லாம் வல்ல இறைவன் சொல்லி காட்டுகிறான். ஹஜ்ஜினுடைய நோக்கம் என்னவென்று கேட்டால், ஹஜ்ஜுக்கு சென்று திரும்புகின்ற ஒவ்வொரு ஹாஜியும் ஒரு இப்ராஹிமாக மாற வேண்டும் என்பதுதான். ஒரு இப்ராஹிம் நபியாக மாறி இந்த உலகத்தில் அவர்கள் உலக சமுதாயத்துக்கு வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதுதான் ஹஜ்ஜினுடைய மிக முக்கியமான நோக்கம். அந்த வகையில் இறை தூதர் இப்ராஹிம் நபியினுடைய தியாகத்தை நினைவு கூறக்கூடிய ஒரு நாள். இந்த நாளில் இறை வணக்கத்தில் ஈடுபட்டு முடித்துவிட்டு பிறகு நாம் தொழுகை முடித்துவிட்டு இல்லம் திரும்பி நம்முடைய குர்பானியை முடிந்த அளவுக்கு நாமே நம்முடைய கைகளால் பிஸ்மில்லாஹி அல்லாஹ்வின் திருப்பெயரை சொல்லி அறுத்து அதை ஏழைகளுக்கும் உற்றாருக்கும் நாமும் ஒரு பங்கு எடுத்துக்கொண்டு அதை பங்காக வைத்து அந்த பெருநாளை அன்போடும் பாசத்தோடும் எல்லா மக்களுக்கும் வாழ்த்து சொல்லியும் அன்பளிப்புகளை பரிமாறிக்கொண்டும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு மகிழ்ச்சியான நாள் இந்த நாள். இந்த நாளில் எல்லாம் வல்ல இறைவன் எல்லா பாக்கியங்களையும் எல்லா அருள்களையும் எல்லா மக்களுக்கும் தந்தருள வேண்டும் என்று நாமும் அனைவருக்காகவும் துவா செய்ய வேண்டும். அதே போல இந்த பெருநாள் என்பது இப்ராஹிம் நபியை நினைவு கூறுவதோடு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கக்கூடிய உயர்ந்த நற்பண்புகளையும் இந்த பெருநாள் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த பெருநாள் நமக்கு செயல்பாட்டிலே வைத்துக் கொண்டே இருக்கிறது. ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்வது, ஒரு வாசல் ஒரு வழியா ஒரு வழியாக வந்து மற்றொரு வழியாக நம்முடைய இல்லத்துக்கு திரும்புவதற்கெல்லாம் ஏன் இப்படி மார்க்கம் சொல்லியிருக்கிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள் என்றால் மகிழ்ச்சியை பரிமாறுவதுதான். எல்லோரும் புத்தாடை அணிந்து வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்வதற்கு ஏதுவாக ஒரு வழியாக தொழுகைக்கு வந்து இன்னொரு வழியாக செல்வது என்கிற நடைமுறையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த பெருநாளை நாம் மகிழ்ச்சிக்குரிய பெருநாளாக நாம் கடைபிடிக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நமக்கு எல்லா பாக்கியங்களையும் எல்லா அருள்களையும் இந்த பெருநாளில் கொடுத்து அருள் புரிவானாக. நாம் கொடுக்கக்கூடிய குர்பானி என்கின்ற அந்த உதுஹியாவை அல்லாஹ் முழுமையாக அங்கீகரித்து ஏற்றுக்கொண்டு அருள் புரிவானாக. நம்முடைய ஹலாலான எல்லா ஹாஜத்துகளையும் எல்லா வகையான தேவைகளையும் அல்லாஹ் நமக்கு முழுமையாக அவனே முன்னின்று நமக்கு நிறைவேற்றி கொடுத்த அருள் புரிவானாக. நீண்ட நெடுங்காலமாக நாம் நிறைவேற வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய ஏக்கங்களையும் நம்முடைய துவாக்களையும் எல்லாம் வல்ல இறைவன் கபூல் செய்த அருள் புரிவானாக. அதே போல இந்த பெருநாளில் நம்முடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சில பேரிடத்துல மனக்கசப்பு, மனக்கிலேசம், மன வருத்தங்கள் இவற்றின் காரணமாக கொஞ்சம் பேசாம கூட நாம் இருந்திருக்கலாம். மனிதன் தானே நாமும். இந்த பெருநாளை ஒரு நல்ல வாய்ப்பாக நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அவர் என்கிட்ட பேசுறது இல்லை என்று எந்த மனிதரும் உலகத்தில் இருக்கக்கூடாது. அப்படி இருப்பது ஷைத்தானுக்கு ரொம்ப பிடிக்கும் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த நாளில் அல்லாஹுவை நாம் சந்தோஷப்படுத்த வேண்டுமே அன்றி நாம் சந்தோஷப்படுத்த வேண்டியவன் ஷைத்தான் அல்ல.
நாம் சந்தோஷப்படுத்த வேண்டியது யாரைத்தான்? அல்லாஹுவைத்தான் மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும். நாம் ஈகோவை விட்டு கீழே இறங்கி, பெருமையை விட்டு கீழே இறங்கி, நாம் ஒருவருக்கொருவர் சந்தித்து கை கொடுத்து சலாஞ்சொல்லி முசாஃபகா செய்து அன்பை பரிமாறிக்கொள்கிற போது அல்லாஹுவின் அன்பு கிடைக்கும். ஷைத்தான் விரண்டு ஓடுகிறான். எனவே அல்லாஹுவை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இந்த நாளை நாம் கடைபிடித்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட உயர்ந்த எண்ணமும் உயர்ந்த நம்பிக்கையும் கொண்ட மக்களாக நம்மை ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.